நிலக்குத்தகை தொடர்பாக வக்பு வாரியம் முறைகேடு செய்ததாக ஆடியோ வெளியிட்டு வதந்தி.
ரூல் படி என்ன செய்யணுமோ அதை மாதிரி செஞ்சுக்குவோம், அவ்வளவுதான்.
போலி ஆவணத்தை வைத்துக் கொண்டு மோடி வரை செல்வேன் என்று சவடால் விட்ட பாஜக நிர்வாகி fatima ali.
ஆதாரம் இல்லாம நான் பேசல.
சட்ட நடவடிக்கை விரைவில் பாயும், வக்பு வாரியம் எச்சரிக்கை. என்ன நடந்தது என்பதனை பற்றி இந்த தொகுப்பில் பார்க்கலாம். அண்மையில் சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் பேசிய பாஜக மகளிர் பிரிவு நிர்வாகி fatima ali, வக்பு வாரிய தலைவர் abdul rahman நெல்லையில் 2000 கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களை குத்தகைக்கு விடுவதில் முறைகேடு செய்ததாக குற்றம் சாட்டினார்.
அங்க ஒரு ஏக்கர் வந்து 20 கோடி ரூபாய் போகுது அப்படின்னு நீங்க வச்சீங்கன்னா 100 ஏக்கர் எவ்வளவு போகுன்றது பாருங்க. 2000 கோடி ரூபாய் ஒரு இடத்தில் தமிழகத்தில் கோடியில் இருக்கின்ற திருநெல்வேலியில் இருக்கிற வக்ஃபு சொத்துல மட்டும் இவ்வளவு பெரிய ஒரு முறைகேடு நடந்திருக்கிறது.
இது தொடர்பாக சம்பந்தப்பட்ட முத்தவல்லியிடம் வக்பு வாரிய தலைவர் பேசுவது போன்ற ஆடியோ ஒன்றினையும் fatima ali வெளியிட்டார்.
வந்துட்டேன் sir. Very good, very good, very good. ரெண்டு ரெண்டு கான்ட்ராக்டா போட்டு கொடுத்துட்டீங்களா?
இந்நிலையில் வக்பு வாரிய செயல்பாடுகள் குறித்து பத்திரிகையாளர்களை சந்தித்த அந்த அமைப்பின் தலைவர் முன்னாள் மக்களவை உறுப்பினர் abdul rahman இது குறித்து முழுமையாக விளக்கம் அளித்தார்.
fatima ali என்கிற ராஷ்டிரிய மஞ்ச் அதனுடைய தலைவர் என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி திருநெல்வேலியில் உள்ள கான்மியான் வக்ஃபுக்கு சொந்தமான ஒரு இடத்தில் ஒரு பெண்ணுக்கு ஒரு குறிப்பிட்ட ஏக்கர் நிலத்தை கொடுக்க சொல்லி நான் வற்புறுத்தியதாக என்னுடைய வாரிய தலைவர் பதவியை துஷ்பிரயோகம் செய்யக்கூடியவராக இருக்கிறார். தமிழ்நாடு முதலமைச்சர் சிறுபான்மை சமுதாயத்தினருடைய காவலர் என்றெல்லாம் சொல்லிக் கொள்கிறார். அவருடைய ஆட்சியிலே நியமிக்கப்பட்ட வாரிய தலைவர் பதவியை துஷ்பிரயோகம் செய்கிறார். எனவே திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான அரசு சிறுபான்மை சமுதாயத்தவருக்கான காவல் அரசா என்கிற கேள்வியை வைத்து திமுக அரசின் மீது களங்கம் கற்பிப்பதற்காக இந்த அவதூறு பிரச்சாரத்தை தொடங்கி இருக்கிறார். இதிலே நடந்தது என்ன என்றால், ஒவ்வொரு வக்ஃபிலும் ஆக்கிரமிக்கப்பட்ட சொத்துக்கள் போக பாக்கி இருக்கக்கூடிய சொத்துக்களை, நிலப்பகுதிகளை இனிமேலும் போட்டு வைத்துக் கொண்டிருக்காதீர்கள், சமூகத்திற்கு பயன்படக்கூடிய வகையில கான்ட்ராக்ட் குத்தகைக்கு கொடுத்து அதன் மூலமாக அந்தந்த வக்ஃபு நிறுவனங்களுக்கு, மஸ்ஜிதுகளுக்கோ அல்லது தர்காக்கள் போன்ற நிறுவனங்களுக்கோ வருமானத்தை பெருக்குங்கள் என்றுதான் எல்லா நிறுவனங்களுக்கும் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். எங்கே எல்லாம் இடம் தேவை என்று நம்மிடத்திலே அணுகிறார்களோ ஹாஸ்பிட்டல் கட்ட வேண்டும், ஸ்கூல் தொடங்க வேண்டும், அல்லது கடைகள் கட்ட வேண்டும், அல்லது எங்களுக்கு இந்த இடத்துல விவசாயம் செய்ய வேண்டும் என்றெல்லாம் நம்மிடத்தில் அணுகிற போது அப்படிப்பட்ட நிலங்கள் இருக்கக்கூடிய வக்ஃபு நிறுவன நிர்வாகத்தினரிடத்திலே நாம் சொல்லுகிறோம், இப்படியெல்லாம் கேட்கிறார்கள், கொடுங்கள், இவர்களுக்கு கொடுங்கள், குத்தகை ஒப்பந்தத்தை சட்டப்படி ரூல் படி உருவாக்கி கொண்டு வருமானத்தை பெருக்குங்கள் என்று நாம் சொல்லுகிறோம். அந்த வகையிலே தான் கான்மியான் வக்ஃப் என்று சொல்லக்கூடிய திருநெல்வேலியிலே இருக்கக்கூடிய ஏறத்தாழ 2000த்திற்கும் அதிகமான ஏக்கர் பரப்பளவு உள்ள ஒரு மிகப்பெரிய சொத்து பெரும்பாலான பகுதி ஆக்கிரமிக்கப்பட்டு சில பகுதிகள் அப்படியே காடு செடி மண்டி போய் கிடக்கிறது. இதனை உபயோகப்படுத்துவதற்கான வகையிலே நாம் என்னென்ன ஏற்பாடுகளை முயற்சிகளை செய்யும் என்று நேரடி பார்வைக்கு நம்முடைய வக்ஃபு உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், சட்ட உறுப்பினர்கள், அட்வொகேட்ஸு, வழக்கறிஞர்கள் எல்லோரும் சென்று பார்வையிட்டு வந்து அறிக்கை சமர்ப்பித்திருக்கிறார்கள். நானும் சென்று பார்வையிட்டு வந்திருக்கிறேன். இவ்வளவு பெரிய இடத்தை முறையாக பயன்படுத்தப்பட வேண்டும் என்று சொல்லுகிறோம். அந்த நேரத்திலே என்னுடைய ஒரு நண்பர் தன்னுடைய உறவினருக்கு ஆட்டு மந்தைக்காக வேண்டி ஒரு 5 ஏக்கர் அல்லது 10 ஏக்கராவது இடம் வேண்டும் என்று கேட்டபோது, இந்த ஒரு 2-3 நாட்களுக்கு முன்புதான் அந்த இடத்தை பார்வையிட்டு வந்த அந்த நினைவில் அதே மாவட்டத்தைச் சேர்ந்தவராக இருந்த காரணத்தினாலே அந்த முத்தவல்லியிடம் நாம் தொடர்பு கொண்டு இவர்கள் ஆட்டு மந்தை வைப்பதற்கு கேட்கிறார்கள், ரூல் படி என்னவோ அதனை செய்யுங்கள், அவங்களுக்கு கொடுங்க. என்னுடைய நெருங்கிய நண்பர் தன்னுடைய உறவினருக்கு கேட்டிருக்கிறார், ரூல் படி பண்ணுங்க. இதனை இடத்தை கொண்டு போய் காண்பித்து இந்த காட்டு பகுதியை சரி செய்து சமன் செய்வதற்கு ஒரு அவகாசம், ஒரு 3 மாத அவகாசமாவது கொடுத்து அதற்கு பிறகு குத்தகை ஒப்பந்தத்தை ஏற்படுத்தி தரை வாடகையை நீங்கள் வசூல் செய்யுங்கள் என்று நான் சொல்லியிருக்கிறேன். இதுதான் நடந்தது. ஆனால் அதுக்கு பிறகு அந்த பெண்மணி வரவில்லை, அந்த இடமும் கொடுக்கப்படவில்லை. ஒரு டெலிபோன் மெசேஜ் ஒரு வக்ஃபுனுடைய முத்தவள்ளிக்கு சும்மா கிடக்கிற நிலத்தை ஆட்டு மந்தைக்கு கேட்கிறாங்க, அவங்கள கூப்பிட்டு காமிச்சு கொடுங்க, காட்டு பகுதியை சரி செய்வதற்கு ஒரு 3 மாத காலம் அவகாசம் கொடுத்து குத்தகை ஒப்பந்தம் செய்து கொள்ளுங்கள் என்று சொல்லுவது என்பது நடைமுறையில் இருக்கக்கூடிய வழக்கம். அதை பெரிதாக இந்த பெண்மணி எடுத்துக்கொண்டு ஒரு முஸ்லிம் சமுதாயம் அல்லாத ஒருவருக்கு, ஏன் முஸ்லிம் சமுதாயம் அல்லாத ஒருவர் மனிதர்கள் அல்லவா? வக்ஃபு சொத்துக்கள் என்பது பெரியவர்களால் இறைவனின் பெயரால் அர்ப்பணிக்கப்பட்ட சொத்துக்கள். இது மக்களுடைய பொது பயன்பாட்டிற்கு உள்ளது. இது இந்த மதத்துக்காரவங்க தான் யூஸ் பண்ணணும், அந்த மதத்துக்காரவங்க தான் யூஸ் பண்ணக்கூடாதுன்னா அவங்களாம் கிடையாது. எத்தனையோ மசூதிகள் சுற்றுச்சுவரிலே இருக்கக்கூடிய கடைகளை நம்முடைய இந்து நண்பர்கள் வாடகைதாரர்களாக இருக்கிறார்கள். எத்தனையோ நிலங்களிலே நம்முடைய இந்து நண்பர்கள் குத்தகைதாரர்களாக இருக்கிறார்கள். ஒழுங்கான குத்தகைதாரர்களாக இருக்கக்கூடிய இந்து நண்பர்களை எதிர்த்து ஒரு முஸ்லிம் நண்பர் ஏதாவது புகார் கொண்டு வருவாரேயானால் அவர் இந்து சகோதரர் என்று நாங்கள் பார்ப்பதில்லை, அவர் செய்வதுதான் சரி. ஒரு முஸ்லிம் சகோதரர் கொடுத்திருப்பது சரியான தகவலின் அடிப்படையில் இல்லை, எனவே நாங்கள் உங்கள் மனுவை ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த இந்து சகோதரர் இத்தனை ஆண்டு குத்தகைக்கு அந்த இடத்தை பயன்படுத்தி வருகிறார், முறையாக வாடகையும் செலுத்தி வருகிறார், எனவே அவர் தொடரட்டும் என்று சொல்லுவதுதான் வக்ஃப் வாரியத்தினுடைய தொடர் நிகழ்வு. எனவே இவருக்கு கொடுக்க வேண்டும் அவருக்கு கொடுக்க வேண்டும் என்று ஜாதி ரீதியாக மத ரீதியாக பேசுவது என்பது பிஜேபியினுடைய வழக்கமாக இருக்கலாம். அதனுடைய ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய ராஷ்டிரிய மஞ்ச் என்ற அந்த அமைப்பினுடைய பொறுப்பில் இருக்கக்கூடிய fatima ali என்கிற அந்த பெண்மணி மத வழி கொண்டு அதனை வேறுபடுத்தி பிரச்சாரம் செய்வதோ அல்லது செய்தியாளர்களிடத்திலே தகவல்கள் சொல்லுவது என்பது ஒரு நல்ல மரபு அல்ல, மாற்றிக்கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, ஒரு பெண்மணியை இவர்களே திட்டமிட்டு அவர்கள் வீட்டுக்கு சென்று துணி காயப்போடுகிற போது அதை போட்டோ எடுத்து அந்த போட்டோவையும் செய்தியாளர்களுக்கு மத்தியிலே காட்டி, ஒரு பெண் இன்னொரு பெண்ணுடைய போட்டோவை வீட்டுக்குள் இருக்கும் போது கொடியில் துணி காய போட்டுக் கொண்டிருந்த போது எடுத்த படமாக இருப்பதை செய்தியாளர்களிடத்திலே காட்டக்கூடிய அளவுக்கு இந்த பெண்மணி முன் வருகிறார் என்று சொன்னால் எவ்வளவு அநாகரிகமானது. அப்படியும் இந்த பெண்ணை பற்றி இந்த fatima ali ஏற்கனவே நில மோசடியில் சிக்கி போலீஸ் விசாரணையிலே பிடிபட்டு சிறையில் இருந்தவர் என்று கூட என்னிடத்திலே தகவல்களை சொல்லுகிறார்கள். அதை கூட நான் பெருசுபடுத்தவில்லை. அதை பெண்மணியை பற்றி வெளியிலே சொல்லுவது நல்லதல்ல என்று அப்படியே விட்டுவிட்டேன். அதை பற்றிய இன்னும் அதிகமான தகவல்கள் என்னிடத்திலே சொல்ல முற்பட்டார்கள், சொல்லாதீர்கள் என்று சொல்லிவிட்டேன். நில மோசடி வழக்கில் அகப்பட்டு வேறு வழி இல்லாமல் போலீஸ் பிடியில் சிக்கி கைதான சிறையில் சாதாரணமாக டெலிபோனில் பேசிய இந்த உரையாடலை ஏதோ பதவி துஷ்பிரயோகம் செய்ததை போன்ற ஒரு மாயையை உருவாக்கி அதற்காகவே செய்தியாளர்களை கூப்பிட்டு சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் எவ்வளவு வேதனையான ஒன்று. எனவே அது மட்டுமல்ல, அவர் வெளியிட்ட அந்த உரையாடலில் கூட நீங்கள்லாம் பார்த்திருக்கலாம், தொடக்கத்திலேயே என்னுடைய பேச்சு இப்படிதான் தொடங்குகிறது. எதை செய்தாலும் ரூல் படி செய்யுங்கள், இந்த வார்த்தையை நான் சொல்லியிருக்கிறேன்.
ரூல் படி என்ன செய்யணுமோ அதை மாதிரி செஞ்சுக்குவோம், அவ்வளவுதான்.
ஆ.
அப்ப நீங்க தரவாடகை நம்ம என்ன ஃபிக்ஸ் பண்றோமோ அதை நம்ம வாங்குவோம்.
சரி சார்.
அது எந்த ஏரியாங்கிறது அவங்கள வந்து பார்க்க சொல்லுங்க.
அந்த ஆடியோல பேசினது நான் தான். ஆனால் முழுமையான செய்திகள் கொடுக்கப்படாமல் இடையிடையே கட் செய்திருக்கிறார்கள். நல்ல வேளை ரூல் படி நீங்கள் செய்யுங்கள் என்று சொன்னதே அவங்க கட் பண்ணல, மறந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். அந்த முத்தவள்ளி, அந்த முத்தவள்ளிய ஒழுங்கான முத்தவள்ளின்னு நாங்க நினைச்சுதான் பேசிக்கிட்டு இருந்தோம். இப்ப அண்மையில தான் தெரிய வருது, இந்த ஜமாத்தார்கள் எல்லாம் கொடுத்த புகாரின் அடிப்படையில 10 வருடங்களுக்கு முன்பாக போலி ஆவணங்களை வாரியத்தில் சமர்ப்பித்து முத்தவள்ளி பொறுப்பை ஏற்றிருக்கிறார். அவர் மீது சட்ட நடவடிக்கை எடுப்பதற்காக ஷோகாஸ் நோட்டீஸ் விட்டு அவர் மீது நடவடிக்கை எடுப்பதற்கான ஆயத்த பணிகளை முடுக்கிவிட்டிருக்கிறோம். இதை பொறுத்து கொள்ள முடியாமல் அந்த முத்தவள்ளி நான் பேசிய ஒரு வருடத்திற்கு முன்பாக பேசிய இந்த உரையாடலை குழப்பங்கள் உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய ஆர்வம் உள்ளவர்களிடத்திலே கொடுத்து இன்றைக்கு பரப்பி கொண்டிருக்கிறார்கள்.
இதன் மூலம் fatima ali கூறிய விஷயங்கள் அனைத்தும் அவதூறானவை என்று தெரிய வந்துள்ளது. நெல்லையில் வக்பு வாரியத்திற்கு சொந்தமான இடம் நகருக்கு வெளியே அமைந்திருக்கும் நிலையில் அதன் மதிப்பு குறைவாக உள்ளது. ஆனால் அந்த இடம் நெல்லையின் மையப்பகுதியில் இருப்பது போன்று ஒரு தோற்றத்தை உருவாக்கி 1 ஏக்கர் நிலமே 20 கோடி ரூபாய் என்றும் சுமார் 100 ஏக்கரின் மதிப்பு 2000 கோடி ரூபாய் என நிலத்தின் மதிப்பை தானே போலியாக உயர்த்தி விஷயத்தை பூதாகரமாக்க முயற்சித்துள்ளார் fatima ali.
இதுல எந்த விதமான மோசடியோ அல்லது சட்டவிரோதமோ எங்கேயும் கிடையாது. சும்மா அப்படியே பிரமிச்சு காட்டுற, இதுல ஏதாவது இத்தனை கோடி ஊழல் இருக்கு. அவங்க சொல்றாங்க, ஒரு ஏக்கர் திருநெல்வேலினா எவ்வளவு தெரியுமா, கோடி கணக்கு. இது காட்டு பகுதியில் இருக்கக்கூடியது, இது என்னமோ பஸ் ஸ்டாண்டுக்கு ஏத்த மாதிரி உள்ளது மாதிரி சொல்றாங்க.
அடுத்ததாக 10 ஏக்கர் நிலத்தை மாலதி என்ற பெண்ணுக்கு முறைகேடாக வக்பு வாரிய தலைவர் வழங்கியதாக அவதூறு சுமத்தியுள்ளார் fatima ali. காரணம், வக்பு வாரியத்தின் விதிகளை அந்த பெண் ஏற்றுக்கொள்ளாததால் அப்படி ஒரு ஒப்பந்தமே நிறைவேறவில்லை.
5 ஏதமா அவங்க 5 ஏக்கர் கேட்கறாங்க, தாராளம் போய் பாருங்க. 10 ஏக்கர் கேட்டாலும் கொடுங்க, 1000 ஏக்கர் இருக்க சும்மா காடாக கிடக்குது. குத்தகைக்கு கேட்கறாங்க ஆடு மேய்க்கிறதுக்காக வேண்டி. வக்ஃபுக்கு வருமானம் வரணும், முறையாக நீங்க அதை குத்தகை ஒப்பந்தத்தை உருவாக்கி தரை வாடகை வசூல் செய்ய வேண்டும்.
எவ்வளவு நீங்க கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டப்போ 300 ரூபாய் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு சொன்ன மாதிரி எனக்கு ஞாபகம். அப்போ நான் திருப்பி சொல்றேன், அதை தொலைபேசியில் பேசுகின்ற அந்த ஆடியோவையும் நான் நேரில் பார்த்தபோது எடுத்த வீடியோவையும் இணைத்து காட்டுகிறார்கள். என்னமோ அதுக்காக வேண்டிய நான் பெரிய கை கட்டி கடைசியில் அது அந்த பெண் அதுக்கப்புறம் வரவே இல்லை. அவங்க 10 ஆண்டுகளுக்கு குத்தகை கேட்கிறாங்க. அது வக்ஃபு விதியின்படி 10 ஆண்டுலாம் கொடுக்க முடியாது, 11 மாசம் தான் கொடுக்க முடியும். இன்னும் அதிகமாக இருந்தால் வக்ஃபு வாரியம் 3 ஆண்டுகளுக்கு கொடுக்க முடியும்.
ஒரு பெண் வீட்டில் தனது சொந்த வேலைகளை செய்து கொண்டிருந்த போது அவரது அனுமதி இல்லாமல் எடுக்கப்பட்ட வீடியோவை fatima ali வெளியிட்டு கிரிமினல் குற்றத்திற்கு ஆளாகியுள்ளார். அடுத்ததாக 11 மாதங்களுக்கு ஒரு முறை தானாக புதுப்பித்துக் கொள்ளும் வகையில் ஒப்பந்தம் எழுதி கொடுக்குமாறு வக்பு வாரிய தலைவர் கூறியதை திரித்து மக்களை திசை திருப்பும் வகையில் தவறான விளக்கத்தை கொடுத்துள்ளார் fatima ali. அதாவது 11 மாதங்களில் ஒப்பந்தம் நிறைவடையும், பிறகு புதிய ஒப்பந்தம் போட வேண்டும், இது பணிச்சுமையை அதிகரிக்கும், எனவே அது தானாகவே ரினிவல் ஆகும் வகையில் ஒப்பந்தம் போடுமாறு வக்பு வாரிய தலைவர் கூறியுள்ளார். வக்பு வாரியம் குத்தகையை முடிவுக்கு கொண்டு வர விரும்பினால் ஒப்பந்தத்தை எந்த நேரமும் ரத்து செய்ய முடியும். ஆனால் அந்த இடத்தை நிரந்தரமாக எழுதி கொடுத்தது போன்று சித்தரிக்க முயன்றுள்ளார் fatima ali. இவ்வாறாக பல ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களை நிர்வகிக்கும் வக்பு வாரியம் மீது அவதூறு சுமத்தி வசமாக சிக்கியுள்ளார் fatima ali. இது குறித்து உரிய புகார் அளித்து அவர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று வக்பு வாரியம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. கடந்த 2022ஆம் ஆண்டு சென்னை மடிப்பாக்கத்தில் இறந்த பெண் உயிருடன் இருப்பது போல் அவரது பெயரில் போலி ஆவணம் தயாரித்து சுமார் 4000 சதுர அடி நிலத்தை விற்பனை செய்து மோசடியில் ஈடுபட்டார் fatima ali. இது தொடர்பாக பாதிக்கப்பட்டவர் அளித்த புகாரின் பேரில் fatima ali கைது செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது.